வணக்கம். செல்வகுமாரின் இந்திய அனைத்து மாநிலங்களுக்குமான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் நாலு புதன்கிழமை அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வடகிழக்கு மாநில பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி செயலிழந்தது. வங்கக்கடலிலே அந்தமானுக்கு வடக்கே வளிமண்டல சுழற்சி புதிதாக நாளையிலிருந்து உருவாகப் போகிறது. மெலிந்த காற்று சுழற்சி ஒன்று, அதாவது வடகிழக்கு மாநிலங்களின் மேற்கு பகுதி, அதாவது மேற்கு வங்கத்தின் வடக்கு பகுதியை ஒட்டி வங்கதேசத்தின் வடக்கு ஓரம் பூட்டானை ஒட்டி மேற்கு வங்கத்தின் வடக்கு பகுதியில் மட்டும் மழை தரும் வகையில் இருகாற்று இணைவை காற்று சுழற்சி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதனால மேற்கு வங்கம் மற்றும் அதனை மேற்கு வங்கத்தின் வடகோடி பகுதி வரைக்கும் மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் அருணாச்சல பிரதேசம் உள்ளிட்ட அசாம், மேகாலய பகுதிகளிலையும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். பெரிய மழைப்பொழிவு, பாதிக்கும் மழைப்பொழிவு இனிமேல் இல்லை. ஆனால் இடி மழைப்பொழிவு இன்றைக்கு மேற்கு வங்க மாநிலத்தின் வடக்கு பகுதியில் இருக்கும். தமிழ்நாட்டிலும் இன்றைக்கு மாலை இரவிலே பெரும்பாலான பகுதிகளில் அனைத்து மாவட்டங்களும் ஆங்காங்கே ஆங்காங்கே நேற்றைக்கே சேலம், தருமபுரி, திருவண்ணாமலை தெற்கு பகுதி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை இங்கெல்லாம் நல்ல மழை கொடுத்திருக்கிறது. இன்றைக்கும் பெரும்பாலான மாவட்டங்களில் மழை பொழிவு கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே டெல்டா மாவட்டங்களை விட ஒரத்தநாடு சுற்றுவட்டார பகுதி வரைக்கும் நேற்றைக்கு மழை வந்தது, திருமங்கலக்கோட்டை வரைக்கும். இன்றைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை உண்டு. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் டெல்டா தமிழ்நாட்டிலே கொஞ்சம் பரவலான இடிமழை பொழிவு இருக்கும். நாளையிலிருந்து கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும். மீண்டும் பத்தாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய இருக்கிறது. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் தீவிரம் இருக்கும். நாளை ஐந்தாம் தேதியும் வடகிழக்கு மாநிலங்கள்ல ஆங்காங்கே இருக்கும். ஐந்தாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை பெரிதாக மழைப்பொழிவு தீவிரம் இருக்காது. எட்டாம் தேதி வரை கண்டிப்பாக பெரிதாக மழை இருக்காது. வறண்ட வானிலையும் வெயில் மட்டும்தான் இருக்கும் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி வரைக்கும். பத்தாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி கூட ஒரு சில இடங்களில் மழை தரும். ஆனால் வெயில் அதிகமாக இருக்கும். இன்னும் சதம் அடித்து கொண்டிருக்கும் எல்லா இடத்துலையுமே. இது ஒன்பதாம் தேதி வரை இந்த சதம் அடிக்கக்கூடிய வானிலை இருக்கும். பத்தாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தக்கூடிய காற்று சுழற்சி வங்கக்கடலோட ஆந்திர பிரதேச கரையை ஒட்டி வடக்கு ஆந்திர பிரதேசம் மற்றும் தெற்கு ஆந்திர கரையை ஒட்டி வந்து அமையும். பத்தாம் தேதியிலிருந்து காற்று சுழற்சியாக தான் அமையும். பெரிய ஒரு சிஸ்டம், ஸ்ட்ராங் சிஸ்டம்லாம் கிடையாது. பத்தாம் தேதியிலிருந்து தென் மா தென் மாநிலங்களுக்கு ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, காரைக்கால், மாஹே ஏனாம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு பத்தாம் தேதியிலிருந்து மழை. பதினொன்று இன்னும் கொஞ்சம் தீவிரமடையும். பன்னிரெண்டாம் தேதி ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அரபிக்கடலோரம் உருவாகக்கூடிய, அதாவது அரபிக்கடலோரத்திலிருந்து மழைப்பொழிவு உருவாகி வங்கக்கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை பத்தாம் தேதியிலிருந்து கொடுக்க தொடங்கும். இதில் பன்னெண்டாம் தேதி வாக்கில் புதிய சிஸ்டம் ஒடிசா கரையோரம் தீவிரமடைந்து உள்ளே நுழையும் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு தேதிகளில். அப்போது பன்னிரெண்டிலிருந்து தான் பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும். பத்தாம் தேதி தொடங்கும், பதினொன்றாம் தேதி தீவிரமடையும். பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைந்து ஆகிய நான்கு நாட்கள் தீவிர தென்மேற்கு பருவமழையை ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒடிசா, சத்தீஸ்கர் மற்றும் தமிழ்நாடு, காரைக்கால், புதுச்சேரி மற்றும் கேரளா, கர்நாடகா க மற்றும் கோவா, மகாராஷ்டிரா பகுதிகளுக்கு பனிரெண்டாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும். வடகிழக்கு மாநில பகுதிகளுக்கும் கொடுக்கும். இது பதிமூணாம் தேதி நல்ல ஒரு தீவிரத்தை கொடுத்து தென்மேற்கு பருவமழை முன்னெடுத்து செல்லும். காற்று சுழற்சி உள்ளே நுழையும். பதிமூன்றாம் தேதி உள்ளே நுழைந்து பதினாலு தேதியில உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் மற்றும் மகாராஷ்டிராவின் உள்பகுதியெல்லாம் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதியெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கினோம். அதே நேரத்தில் தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய மழை வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் வட இந்தியாவின் மத்திய பகுதி ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு பதினாலாம் தேதி தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும். கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா பகுதிகளுக்கு கன மிக கன மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒடிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் மற்றும் பீகார், ஜார்க்கண்ட் பகுதிகளுக்கும் கன மிக கன மழைப்பொழிவை கொடுக்கும். இதில் மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, கேரளாவிற்கு தான் பதிமூணு, பதினாலு, பதினஞ்செல்லாம் கன மிக கன மழைப்பொழிவு உண்டு. பதினைஞ்சாம் தேதிக்கு மேலே அந்த நிகழ்வு தீவிரம், அதாவது அந்த நிகழ்வு உள்ளே நுழைந்துவிடும் என்பதனால தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு தீவிரம் குறைந்து கேரளா முதல் மகாராஷ்டிரா, குஜராத் வரைக்கும் உள்ள அரபிக்கடலோர மாநிலங்களுக்கு மழைப்பொழிவு அதிகரிக்கும். தமிழ்நாட்டின் ஊடாக நுழைந்து வரக்கூடிய காற்று கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழியாக பயணிக்கும். அதனால மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்டு, சத்தீஸ்கர், ஒடிசா, மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலங்கள்லாம் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்லிவுக்கு டெல்லிக்கு பதினைஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி வாக்கில் பருவமழை தொற்றும். பதினெட்டாம் தேதி கண்டிப்பாக பருவமழை டெல்லியை எட்டி பிடித்து விடும். பதினெட்டாம் தேதி கண்டிப்பாக டெல்லியை எட்டி பிடித்து விடும். பருவமழை முன்கூட்டியே தொடங்கியது. ஆனால் வேகம் ஒரு ஒரு வாரம் தே தடைப்பட்டதன் காரணமாக வழக்கமான நாளில் தான் பருவமழை மீண்டும் முன்னேற தொடங்கி இருக்கு, தொடங்க போகுது. அதனால் டெல்லிக்கு எப்பொழுது பருவமழை தொடங்குமோ அதே நாளில் தான் தொடங்குது. காரணம், ஒரு வாரம் பிரேக் போட்டதுனால தாமதமாக தொடங்கியிருக்கூடிய, அதாவது நின்று மீண்டும் தொடங்கியிருக்கூடிய தீவிரமடைந்து கொண்டிருக்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை பத்தாம் தேதியிலிருந்து பதினாறு பதினேழாம் தேதி வரை தமிழ்நாட்டிற்கும், சாரி பதினைஞ்சாம் தேதி வரை தமிழ்நாட்டிற்கும், பதினைந்துக்கு மேலும் ஒட்டுமொத்த இந்திய தீபகற்பத்துக்குமே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாடு ஊடாக மட்டும்தான் போகாது காற்று. கன்னியாகுமரியில் நுழைவது அப்படியே காற்றாக போய்விடும். அதே போல் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் நுழைவது இருகாற்று இணைவில்லாமல் ஜில்லென்று ஒரு இதமான வெப்பநிலையில் போயிடும். ஆனால் வ வடக்கு கேரளா, தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம் வழியாக போய் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம்லாம், கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மற்றும் ஒடிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலங்கள், பீகார், ஜார்க்கண்டு எல்லாமே மழைப்பொழிவை கொடுத்து பதினேழு பதினெட்டு தேதிகளில் டெல்லிக்கு பருவமழையை முன்னெடுத்து செல்லும். பதினேழு பதினெட்டு தேதிகளில். அதே பதினெட்டு பதினெட்டு தேதிகளில் நிகழ்வானது மகாராஷ்டிரா, மத்திய பிரதேச பகுதிகளில் நகர்ந்து கொண்டிருக்கும். தீவிர மழைப்பொழிவை ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்கள், வட மாநிலங்களில் கொடுக்கும். பத்தொன்பது இருபது தேதிகளில் அது மேலும் வடகிழக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து குஜராத் மற்றும் ராஜஸ்தான் பகுதிக்கு மழைப்பொழிவை தொடக்கும் இருபது இருபத்தொன்று தேதிகளில். இந்த நிகழ்வு தொடர்ந்து பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் நகர்ந்து பருவமழையை இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே மீண்டும் பருவமழை தீவிரம் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதிக்கு மேலே தொடங்க இருக்கிறது. பதினெண்டிலிருந்து பருவமழை நல்ல ஒரு தீவிரத்தை கொடுக்கும். பன்னெண்டு பதிமூணு பதினாலாம் தேதியில் தமிழ்நாடு உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களுக்குமே கனமழை காத்திருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்கும். இன்றைக்கு பிறகு நாளை சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மட்டும் ஒரு சில இடங்களில் இருக்கும். அதற்கு பிறகு ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பருவமழையாக தீவிரமடைந்து வெப்பச்சலன இடிமழையாக தமிழ்நாட்டிலும் பருவமழையாக கேரளாவிலும் இருந்து பிறகு பன்னெண்டாம் தேதியிலிருந்து வலுவான பருவமழையாக தமிழ்நாட்டிற்கும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் பத்தாம் தேதியிலிருந்தே கொடுக்கும். தமிழ்நாட்டிற்கும் சாரலை எட்டு மழையிலும் வலுவான மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என்பதில் மாற்றம் ஏதும் இல்லை. தொடர்ந்து வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். வானிலை அப்டேட் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.